அட்சய திருதி நாளில் நகை, மஞ்சள், கல் உப்பு ஆகியவற்றை வாங்கி வீட்டில் வைத்தால் வாழ்வில் செல்வம் பெருகும் என்பது ஆண்டாண்டு கால ஐதீகம். எனவே நாளில் பெரும்பாலான மக்கள் தங்கம், வெள்ளி மற்றும் வைர நகைகளை வாங்குவர். அதன்படி இந்த ஆண்டு வருட அட்சய திருதியை இன்று கொண்டாடப்படுவதை முன்னிட்டு பெரும்பாலான மக்கள் நகைகளை வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த ஆண்டு அட்சய திருதியை முன்னிட்டு திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகர் பகுதியில் உள்ள ஏபிசி ஜுவல்லரி, குமரன் ஜுவல்லரி உள்ளிட்ட பல்வேறு நகைக்கடைகளிலும் முன்பு வாழை மரங்கள், தோரணங்கள் கட்டப்பட்டு பொதுமக்களை உற்சாகத்துடன் வரவேற்பதுடன் வாடிக்கையாளர்களுக்கு பரிசு பொருட்களும் வழங்குவதால் நகைக்கடைகளில் நகை வாங்க மக்கள் கூட்டம் அலைமோதியது. அட்சய திருதியை முன்னிட்டு அனைத்து கடைகளிலும் சிறப்பு சலுகைகள், தள்ளுபடிகளும் அறிவிக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் கூட்டம் அதிகமாகவே காணப்பட்டது. அதே சமயம் பள்ளிகளுக்கும் விடுமுறை என்பதால் அனைவரும் குழந்தைகளுடன் வந்து குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் நகைகளை வாங்கிச் சென்றனர். தங்கத்தின் விலை மளமளவென உயர்ந்துள்ள நிலையிலும் தங்கத்தை வாங்கியே தீர வேண்டும் என மக்கள் போட்டி போட்டு நகைகளை வாங்கிச் சென்றனர்.
31, 32, 33, 34, 35, 36, 37.
இன்று அட்சய திருதியை அழைப்பு.
இதெல்லாம் ஃபேன்சியாக இருக்கும். இது ஜென்ஸும் போடலாம், லேடி. நீங்கள் லேடிஸ் போடுற மாதிரி இருந்தாலும் உங்கள்கிட்ட இருக்கும். எங்கள்கிட்டலாம் வந்துச்சுன்னா திரும்பி போகாது. எங்கள் அம்மாலாம் கொடுக்கவே மாட்டாங்க. நீ உங்கள்கிட்ட போனதுன்னா திரும்பி வராதுடா அப்படின்றவாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.